தத்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹே தன்னோ நந்தி பிரச்சோதயாய ஸ்வாஹா. தத்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹே தன்னோ நந்தி.
கும்பாபிஷேகம் எப்படி முழு பங்காக இருக்கிறதோ, நான்கு காலம் ஆறு காலமா இருக்கிறதோ, அது இரண்டு காலமாக பிரிச்சு இந்த காலத்துல செய்வோம். கும்பாபிஷேகத்துல என்ன பண்றாரு சுவாமி அப்படின்னா, பாலாலயத்திலிருந்து மூலாலயத்துக்கு போறார். இந்த பாலாலயத்துல என்ன பண்றாரு சுவாமி அப்படின்னா, மூலாலயத்திலிருந்து பாலாலயத்துக்கு போறார். அப்ப சுவாமியோட சக்தி சாதாரணமாக ஒரு கடம் வைத்து அந்த இடத்துல சுவாமி ஆவாகனம் செய்தது ஒரு விதம். கோவில்ல பன்னிரெண்டு ஆண்டுகள் அப்படிதான் பூஜை பண்ணுவோம், ஹோமம் பண்ணா. இந்த பாலாலயத்துலதான் மூலஸ்தாபனத்துல இருக்கக்கூடிய சுவாமிகளை ஸ்தூபின்னு சொல்லக்கூடிய கோபுரங்கள்லாம் அதோட சக்தியே கலசத்துல ஆவாகனம் செய்யுது. நேற்று கலாகலசம்னு ஒண்ணு பண்ணோம். அந்தந்த இடத்துல சுவாமி கலசங்கள்லாம் வைத்து அந்தந்த தேவதையை அந்தந்த கலசத்துல ஆவாகனம் செய்யும். அந்த சுவாமிகள்லாம் இரண்டு காலமாக இரண்டு அங்கமாக ஹோமங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. மூன்று விஷயத்துல மூணு இடத்துல சுவாமி இருப்பார். அது முதல் இடம் மூலாலயம். பனிரெண்டு ஆண்டுகள் சுவாமி கர்ப்பத்துல அனுகிரகமா இருக்க. சில மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இடம் பாலாலயம். இப்ப பால ஆலயத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அவ்வளோ பெரிய கோவில், பெரிய கோவில், பெரிய சுவாமியை உள்ள வச்சிருக்கோம். அந்த சுவாமி சக்தியை சுருக்கி குழந்தையாக மாத்தி சின்ன கோவில். பாலைனா குழந்தைன்னு அர்த்தம். குழந்தைக்கு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன இடத்துல சுவாமிய வைக்கக்கூடிய இடம். கோவில புதுப்பிக்கவும் ஜீவனோதாதன புனராவர்த்தன சுவாமிய கோவில புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணோம். அப்ப அந்த இடத்துல உள்ள தேவகதைகள்லாம் பாலாலயத்துக்கு கொண்டு வர சுவாமியை குழந்தையாக மாத்தி கொண்டு வரும். அப்ப பாலாலயத்துல சில மாதங்கள் மட்டுமே சுவாமி இருப்பார். இப்ப இருக்கக்கூடியதான் யாகாலயம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது யாகாலயத்துல சுவாமி இருக்கார். திரும்பி யாகாலயத்துல நீங்க பார்க்கணும்னா கும்பாபிஷேகம் போது தான் பார்க்கணும். திரும்பி அந்த பாலாலயத்துல இருந்து சுவாமியை கொண்டு வந்து யாகாலயத்துல வைக்கிறார். அப்ப அந்த யாகாலயத்துல சுவாமியும் அம்பாளும் ஸ்தூபி ரூபமா இருக்கா. ஏன்னா நம்ம சுவாமி பழமையான சுவாமி, ராஜாக்கள் ஞானிகள் பிரதிஷ்டை பண்ணது. பாலாலயம் சுவாமி வரமாட்டார். உள்ள உள்ள மூலஸ்தாபன அம்பாளும் சுவாமிக்கும் பாலாலயம் கிடையவே கிடையாது. அவ டேரக்டா பாலாலயத்துக்கு வந்து டேரக்டா யாகாலயத்துக்கு வந்துடுவார் சுவாமி. கும்பாபிஷேகம் நடக்கும் போது யாகசாலையில முதல் அங்கமாக யாகசாலையில கலாகர்ஷணம்னு பண்ணுவோம். அப்ப டேரக்டா சுவாமிகிட்ட இருந்து சக்தியை எடுத்துட்டு போய் அந்த சக்தியை யாகாலயத்துல போய் வச்சுருவோம்.
ஏன்னா சுவாமி புராணமான சுவாமி, சாநித்தியமான சுவாமிகள். அந்த சுவாமிக்கு பாலாலயம் சின்ன கோவில்ல சுவாமி வைக்க முடியாது. எவ்வளவு பெரிய சக்தி, பிரபஞ்ச சக்தியே உள்ளடங்கி சுவாமி வச்சுட்டு இருக்காரு. நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க நம்மளாம் சுலபமா அந்த பாலாலயத்தை பண்ணிடலான்னு கிடையாது. ரொம்ப கும்பாபிஷேகத்தோட ஒரு பங்கு பாலாலயத்தோட ஸ்தாபனம். அது இவ்வளோ நாள் கழிச்சு இன்றைய தினமானது சுவாமி அனுகிரகத்தோட நடந்துட்டு இருக்கு. ரொம்ப விசேஷமான பகுதியில இதெல்லாம் நம்மளாம் இந்த இந்த இடத்துல உட்கார்ந்துருக்குமே நம்ம கட்டிய கோவிலா கிடையாது, ராஜாக்கள் கட்டிய கோவில்கள். அந்த கோவில்லாம் எத்தனை தவ யோகிகள், ஞானிகள், தவ புருஷர்கள்லாம் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கா. இப்ப நீங்க நடக்கிற பூஜையில பிரதானமா வாழா உட்கார்ந்துருப்பா, வட்டத்தரசி உட்கார்ந்துருப்பா, ராணி உட்கார்ந்துருப்பாங்க, ராஜாக்கள் உட்கார்ந்து இந்த பாலாலயம் பண்ணியிருப்பாங்க, அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல நம்மளாம் உட்கார்ந்து இந்த நேரத்துல நம்மளாம் கலந்துட்டோமே, அதுவே பெரிய சுவாமியோட பங்கு. அதனால கைலாசநாத சுவாமி நம்மெல்லாம் எங்க போகணும்? முக்தி அடையணும்னா எங்க போகணும்? கைலாயம் போனா மலையாவே சுவாமி இருக்க, அந்த மலையே நம்ம மூலஸ்தாபனத்துல சுவாமியாக இருக்க. அதனால ரொம்ப விசேஷமான பகுதியில சுந்தராம்பிகை. இந்த சுந்தராம்பிகை அப்படின்னா சுந்தரம்னால ஐந்து பொருளையும் குறிக்கும். சுந்தரமான ஐந்து பொருள். அந்த ஐந்து பொருளையும் இன்னைக்கு சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. அம்பாள் வந்து என்ன அனுகிரகம் பண்றா அப்படின்னா, நீங்க எல்லாம் வைக்கிறீங்களே குங்குமம், அதுல அம்பாள் இருக்காளாமா. இந்த சுந்தராம்பிகையோட தத்துவம் என்ன? அம்பாளோட மூலஸ்தாபன தத்துவம் என்னன்னா, பெண்ணோட ஐந்து விதமான சக்தியில அம்பாள் இருக்கா. அதனாதான் பஞ்சவிதமான அக்னி சுரூபமாக திருவிளக்கெல்லாம் பெண்கள் இதெல்லாம் ஏத்துறோம். முதல் சக்தி இன்னைக்கு எல்லாம் நல்லா கேட்டுங்க பெண்கள்லாம், முதல் சக்தி நீங்க வைக்கிற குங்குமத்துல ஒரு அம்பிகை இருக்காளாமா. இது புருவத்துக்கு மத்தியத்துல இடணும். இப்பெல்லாம் நிறைய ஸ்டிக்கர் போட்டுலாம் வாங்கி வச்சுக்கிறா, அதுல அம்பாள் கிடையாது. குங்குமத்துல மட்டுமே குங்குமநாயகின்னு அம்பிகை இருக்காளாமா. இது புருவத்துக்கு மத்தியத்துல வடுகல திருமாங்கல்யத்துல இந்த மூணு பாகத்திலையும் எப்போதுமே குங்குமம் விடணும். அதுல ஒரு அம்பிகை இருக்காளாமா. இரண்டாவது தத்துவம் பெண்ணோட தத்துவம். இரண்டாவது தத்துவம் என்ன அப்படின்னா, நீங்க வைக்கிற மஞ்சள்ல எப்படி ஒரு ஆணை பார்த்து சொல்லுவாளா, நீ மகாலட்சுமி மீறி இருக்கப்பா அப்படின்னு. ஒரு பெண்ணை பார்த்துதானே சொல்றா, நீ மகாலட்சுமி மீறி இருக்கமான்னு. அப்ப மகாலட்சுமிக்கு நிகரா ஒரு பெண்ணை சொல்லணும்னா அந்த பொன் முகத்துல என்ன தேஜஸ் இருக்கணும் அப்படின்னா, ஃபுல் மேக்கப் கிடையாது, முகத்துல தன்மை மகாலட்சுமி தன்மை மஞ்சள். ஏன்னா தாயார் சன்னதி போனோம்னா என்ன கொடுக்குறா? மஞ்சள் கொடுக்குறா. அதனால முக நிறைய மஞ்சள் போடுறதை இரண்டாவது சக்தியாக பெண்ணை குறிக்கிறது. முக நிறைய மஞ்சள் போட்டிருக்கணும் அப்படின்னு தத்துவம் சொல்றது.
மூன்றாவது சக்தி நீங்க வைக்கிற மல்லிகைப்பூல ஒரு அம்பாள் இருக்காளாமா, மல்லிகை நாயகின்னு பேரு. என்னைக்குமே பெண்கள் பூக்களை உதாசனப்படுத்தக்கூடாது. நாலாவது சக்தி ஆபரண சுந்தரி. நீங்க போட்டிருக்க கையில வளையல், மெட்டி, மூக்குத்தி, தோட்டி, இதுல ஏதாவது அம்பாள் இருக்காளாமா. வளையல் இல்லாம விளக்கேற்றக்கூடாது சாஸ்திரம் சொல்றது. கொலுசு இல்லாம கோயில பிரதட்சணம் வரக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ஆபரண சுந்தரின்னு பேரு அம்பாளோட சுந்தரி. அதனாலதான் அம்பாள் எப்போதுமே ஆபரணத்தோடய காட்சி கொடுக்கிறார். நான் ஐந்தாவது சக்தி திருமாங்கல்யம். ஒரு பெண்ணுக்கு உயிருக்கு மேலானது மாங்கல்ய தேவதை. அதுல எப்போதுமே மஞ்சள் குங்குமம் எப்போதும் இருக்கணும். அது காளிகாம்பிகைன்னு பேர். இந்த ஐந்து விதமான சக்தியும் பிரணவ சுரூபமாக தான் உள்ள அம்பிகை இருக்கா. இதெல்லாம் பெண்கள் தான் அணிஞ்சிக்க முடியும். ஆண்களுக்கு தான் சன்னியாசம், யாத்திரை, தவம்லாம் சொல்லியிருக்கு. பெண்ணுக்கெல்லாம் எதுவுமே சொல்லலை. இதெல்லாம் இயல்பாகவே பஞ்சவிதமான சக்தியை உள்ளடக்கி இருக்கிற பெண்களுக்கு இயற்கையாகவே சாநித்தியமாக இருக்கிறது. ஆண்கள் எங்கேயுமே சுவாமியா நின்னது கிடையாது. ஆனா பெண்கள் மானிட பிறவியா பிறந்து வளர்ந்து மதுரையே எரிச்சுண்டு திருவாச்சூர்ல மதுரகாளியா உட்கார்ந்துருக்கா. சாதாரண பெண், எந்த ஆணுக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கல. மானிட பிறவியா பிறந்த பெண் திருவாச்சூர்ல மதுரகாளியா இருக்கா, கண்ணகி தேவதை. பஞ்சபாண்டவருக்கு மனைவியாகி திரௌபதியாகி கிராம தேவதைகளுக்கெல்லாம் கிராம சுரூபிணியா இருக்கா. இவாளெல்லாம் எதை பிரதானமா எடுத்தா தன் உயிருக்கு மேல இந்த பஞ்சவிதமான திருப்பத்தையும் தன்னோட எடுத்திருந்தார். அப்படிப்பட்ட சாநித்தியமான தேவதை அந்த அம்பிகை. அதனால எல்லாத்துக்கும் எல்லா வண்ணமும் கிடைக்கும்னு சொல்லி இந்த பாலாலயம் எப்படி மூல ஸ்தாபனத்துல இருந்து சுவாமி தூக்கிட்டு வந்து யாகாலயத்துல வச்சிருவோம். இந்த யாகாலயத்துல இருந்து திருப்பி பாலாலயத்துக்கு சுவாமி போற எல்லாம் அத்திப்பலகையில சுவாமி செய்யப்பட்ட பெட்டகத்துல சுவாமியை வச்சு இந்த மேல அந்த சுரூபத்துக்கு தான் பூஜைகள்லாம் நடக்கும். அதனால அதிசீக்கிரமாக இந்த கும்பாபிஷேக ஏற்பாடெல்லாம் சீரும் சிறப்புமாக நடந்து சுவாமியோட சாநித்தியம் கிடைக்கும்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டு மகா பூர்ணாவதியானது நிறைவு.
பூர்ணம் இதம் பூர்ணமசி இதம் பூர்ணாஹுதிः அமிர்தே அமிர்தம் ஸ்ராவய ஸ்ராவய. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः.
எல்லாம் எழுந்து நின்னுக்குங்க, சுவாமி தரிசனம் பண்ணிக்கங்க. மணி எடுத்து மணி எடுத்து.
ஓம் த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாம் மிருத்யோர்முக்ஷமாம்யகம். ஓம் ஐம் கிரீம் லாம் கம் கணபதயே. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய ஷட். ஓம் சர்வமங்கள.
மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் பராசக்தியே ஓம். ஓம் ஆச்சாரிய தூபம் ஆக்ராபயாமி.